சென்னை செங்குன்றம் பகுதியில் முப்பது ஏழு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று அம்பேத்கர் விடுதலை கழகத்தின் சார்பில் நடைபெற்ற பொதுக்கூட்டத்தில் ஜனநாயக புலிகள் கட்சியின் தலைவர் இரா. தாயுமானவன் அவர்கள் சிறப்புரை ஆற்றினார். அப்பொழுது ஏர்போர்ட் மூர்த்தி ஏ ஜே சக்திவேல் அம்பேத்கர் விடுதலை இயக்கத்தின் தலைவர் மற்றும் பல தலித் இன தலைவர்கள் மேடையை அலங்கரித்தனர். இக்கூட்டத்தில் செங்குன்றம் பகுதியைச் சார்ந்த ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டனர் மற்றும் ஜனநாயக புலிகள் கட்சியின் திருவள்ளூர் மாவட்ட நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர்.
உரையாற்றும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
ஜெய்பீம். நம்மை எல்லாம் தலைநிமிரச் செய்த மகத்தான தலைவன் புரட்சியாளர் அம்பேத்கரை வணங்கி எனது உரையை தொடங்குகின்றேன். புதிய விளக்கு ஏற்றி வைக்க புத்தன் வந்து பிறந்தான். யூத மக்களை வழிநடத்த இயேசுநாதர் பிறந்தான். மனித குலத்தை செம்மைப்படுத்த புரட்சி லெனின் பிறந்தான். போர்க்களமே வாழ்க்கை என மண்டேலா பிறந்தான். இந்தியாவின் ஒடுக்கப்பட்ட மக்களை அணிதிரட்டி ஒரு பெரும் வரலாற்றை புரட்டி போட்ட எமது இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை எழுதிய ஒரு வரலாற்று நாயகன் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தார். தமிழகத்திலே என் பாட்டன் என் முப்பாட்டன் பண்டித அயோத்திதாசரும் பெரும் தலைவர் பெரும் மூத்த வழக்கறிஞர் தமிழகத்திலே தாத்தா ரெட்டமலை சீனிவாசன் அவர்கள் பிறந்தார். இன்று பல்வேறு தலைவர்கள் நம்முடைய மேடையை அலங்கரித்துக் கொண்டு இந்த மண்ணிற்கும் இந்த மக்களுக்கும் பாடுபடக்கூடிய தலைவர்கள் உருவாகி கொண்டிருக்கிறார்கள். அத்தகைய தலைவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று இன்றைக்கு பல்வேறு தலைவர்கள் இந்த மண்ணிற்காகவும் இந்த மக்களுக்காகவும் இந்த சமூகத்திற்காகவும் பாடுபட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இத்தகைய தலைவர்கள் எல்லாம் விட்டுவிட்டு திரு ஸ்டாலின் அவர்கள், இந்த தமிழகத்தின் முதலமைச்சர் ஸ்டாலின், ஏதோ ஒரு தலைவரை பக்கத்தில் வைத்துக் கொண்டு ஒட்டுமொத்த பட்டியலின மக்களின் தலைவர்களையும் அவர்தான் என்று முடிவு செய்து சில தலைவர்களை வைத்துக் கொண்டு வேடிக்கை காட்டிக் கொண்டிருக்கின்றார். மாயாஜாலம், இந்த மேஜிக் வித்தை காட்டிக் கொண்டிருக்கின்றார். தமிழகத்திலே வேங்கை வயல் சம்பவத்தின் முதன் முதலாக உச்சநீதிமன்றம் சென்று வழக்கு தொடுத்தவர் எங்களுடைய நான் சார்ந்த தமிழ்நாடு முற்போக்கு வழக்கறிஞர் சங்கத்தின் பொதுச் செயலாளர் என் அருமை சகோதரர் மார்க்ஸ் ரவீந்திரனும் நானும் தான் சென்றோம் உச்ச நீதிமன்றத்திற்கு. இந்த வேங்கை வயலிலே நாங்கள் வழக்கு தாக்கல் செய்தவுடனே எங்களிடத்திலே அந்த மாவட்டத்தின் அனைத்து அரசு நிர்வாகமும் எங்கள் தொடர்பில் வருகிறார்கள். நீங்கள் யார், எங்கிருந்து செயல்படுகிறீர்கள், எந்த அமைப்பு என்று கேட்டார்கள். அப்பொழுது நான் ஜனநாயக புலிகள் கட்சி என்று நான் ஆரம்பிக்கவில்லை. அண்ணன் என்னை படித்து என்னை ஆளாக்கிய எங்களுடைய சமத்துவ தலைவர் ஜெய்பீம் என்ற முழக்கத்தின் தமிழகத்தின் சொந்தக்காரர். நான் இறைவை நம்பிக்கை எனக்கு இல்லை என்றாலும் என்னுடைய இறைவன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் தான் என்று நான் பகிரங்கமாக சொல்லுவேன். ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு உதாரணம் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங். சிங்கத்தின் சீற்றம், புலியின் பாய்ச்சல், பெண்களின் தெம்மாங்கு, சூறாவளியின் சுனாமி அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள். எத்தனை சதிகள், எத்தனை எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் அவர் கணித்து விடுவார் நம்மை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்று. இப்படி இந்த சமூகத்திற்காக பாடுபட்ட பல்வேறு தலைவர்கள் அன்றையிலிருந்து இன்றைய வரை சாதிய வெறிகளாலும் சமூக போராளிகள் என்று சொல்லக்கூடிய நம்முடைய தலைவர்களை அந்த சாதி வெறியர்களும் அந்த கொள்கையற்ற பணத்தின் மட்டுமே கொள்கையளிக்கக்கூடிய கூட்டாளிகளும் கொலைவெறி சம்பவங்களை நடத்தி கொண்டு சமூக தலைவர்களை கொன்று குவித்திருக்கிறார்கள். இதற்கு எந்த அரசியல் கட்சியும் பெருமளவிலே போராட்டமும் ஒரு ஆர்ப்பாட்டம் கூட அறிவிக்கவில்லை. அண்ணன் ரஞ்சித் அவர்கள் அறிவித்தார். அதில் நாங்கள் ஜனநாயக புலிகள் கட்சியின் சார்பாக நான் பங்கேற்றோம். அப்பொழுது சில கட்சி தலைவர்கள் நீங்கள் யாரும் அந்த பேரணியில் பங்கேற்க வேண்டாம் என்று உத்தரவு போட்டார்கள். இவர்களா சமூகத்தின் தலைவர்கள், இவர்களா சமூகத்தை காப்பவர்கள், இவர்களா சமூகத்தின் விடிவெள்ளிகள் என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். என் சமூகம் தொந்தரவே என்னுடைய தோழர்களும் நான் சார்ந்த ஜனநாயக புலிகள் இயக்கத்தின் தலைவரும் அனைவரும் நாங்கள் பங்கேற்றோம் அந்த நிகழ்ச்சியிலே. இதெல்லாம் நான் எதற்கு நினைவு கொள்கிறேன் என்றால், ஒரு தலைமைத்துவம், ஒரு கட்சி, ஒரு தலைமை, ஒரு இயக்கம், ஒரு கொடி, இது எதற்காக செயல்படுகிறது, எதற்காக இந்த அமைப்பு, ஏன் இந்த அமைப்பு, எந்த நோக்கத்திற்காக துவங்கப்பட்டது என்று நாம் சிந்திக்க வேண்டும். கண்ணை மூடிக்கொண்டு போய் விழுகிறார்கள் ஆட்டு மந்தையை போல் சில கட்சியில். இங்கே எதிர்க்கிற எத்தனை தலைவர்கள் இந்த சமூகத்திற்காக போராடி கொண்டிருக்கிறார்கள். சமுதாய காவலர் என்று சொல்லக்கூடிய அண்ணன் லெமோரியார், அவருடைய ஆண்டு அனுபவம் என்ன, அவருடைய அரசியல் அனுபவம் என்ன, அவருடைய போராட்ட குணம் என்ன? இன்றைக்கு இருக்கின்ற அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள், அவருடைய தியாகம் என்ன, இந்த சமூகத்திற்காக உழைத்த உழைப்பு என்ன, இவற்றெல்லாம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இந்த கூட்டத்தை தலைமையேற்று நடத்தி, இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்து இந்த கூட்டத்தை நடத்த வேண்டிய தேவை என்ன? இதன் தலைவர் அண்ணன் ஏ ஜே சக்திவேல் தோழர் அவர்களுடைய நிலை என்ன சொல்லுங்க. அவர் எதற்காக இதை செய்ய வேண்டும்? அவர் பாட்டில் ஏதாவது அவருடைய வேலையை பார்த்துக்கிட்டு போயிருக்கலாமே. ஏன், எதற்காக? இந்த சமூகம் பல்வேறு மக்களால் ஏமாற்றப்பட்ட சமுதாயம், நீங்களும் ஏமாற்றி விடாதீர்கள் என்று சொல்லி புரட்சியாளர் அம்பேத்கர் சொன்ன அந்த ஒற்றை வார்த்தை, அந்த கொள்கையை உள்வாங்கிக் கொண்டு இந்த மண்ணையும் மக்களையும் நேசிக்கின்ற மகத்தான தலைவராய் அவர் உடுக்க வேண்டிய காலம். ஆனால் அவரை இன்னும் இந்த ரெட்ஹில்ஸ் பகுதியிலே மட்டுமே தான் நீங்கள் வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஏன் அவர் தமிழகம் முழுவதும் செயல்படக்கூடிய தலைவர் இல்லையா? அவருக்கு அந்த அறிவு இல்லையா? ஆற்றல் இல்லையா? ஏன் அவருக்கு திறமை இல்லையா? எல்லாம் இருக்கிறது, ஆனால் பொருளாதாரம் இல்லை. முழுக்க முழுக்க இந்த பட்டியலினத்த சமூகத்தை சார்ந்தவர்கள் பொருளாதாரம் இல்லாமல், ஏனென்றால் இந்த ஒரு அச்ச உணர்வை ஏற்படுத்துகிறார்கள், பயம் காட்டுகிறார்கள். அதற்கு உதாரணம் தான் அண்ணன் நம்முடைய சமத்துவ தலைவர் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய படுகொலை. ஏன் எங்களுக்கு என்ற எங்களுக்கு என்று ஜனநாயகம் இல்லையா? நாங்கள் இந்த நாட்டின் மக்கள் இல்லையா? சுதந்திர இந்தியாவில் பட்டியலின மக்களின் நிலை என்ன? மத்திய அரசையும் மாநில அரசையும் நாங்கள் கேள்வி கேட்கின்றோம். இதற்கு பதில் சொல்ல முடியுமா? உளவுத்துறை வைத்திருக்கின்ற முதல்வர் அவர்களே, நீங்கள் எங்களுக்கு பாதுகாப்பு தரமாட்டீர்கள் என்று எங்களுக்கு தெரியும். நிச்சயம் இந்த சமூகத்தின் யாவரும் யாரும் வளர்ந்து விடக்கூடாது என்று எல்லோரையும் சந்து பந்து தலைவராக தான் வைத்துக் கொண்டிருப்பீர்கள். அதற்கு எந்த விதமான சூழ்ச்சிகளையும் கையாண்டு கொள்வது எங்களுக்கு தெரியும். தெரிஞ்சுதான் நாங்கள் வரோம். தலைக்கு வாய்க்கரிசி போட்டுக் கொண்டுதான் வருகிறோம். எங்களை நீங்கள் வெட்டி வீழ்த்தலாம், எங்களை நீங்கள் உயிரோடு என்ன வேண்டுமானாலும் செய்து விடலாம். ஆனால் பாச அம்பேத்கருடைய கொள்கைகளை இந்த மண்ணில் விதைக்கப்பட்ட பல தலைவர்கள், அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் பல தலைவர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார். வீழ்த்தப்பட்டது ஒரே ஒரு விதைதான், முளைத்தது பல செடிகள். பல்வேறு தரப்பட்ட தலைவர்கள் உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். நாம் ஒன்னே ஒன்றை மட்டும் சொல்லிக் கொள்கின்றேன். இந்த மண்ணில் நிச்சயம் பௌத்தம் என்பது இந்த மண்ணில் தோன்றிய மதம். இஸ்லாமியமும் கிறிஸ்தவம் என்று வெளிநாட்டிலிருந்து வந்த மதமாக இருந்தால் கூட, ஆனால் இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்த மண்ணின் மக்கள், இந்த மண்ணின் மைந்தர்கள். மதங்கள் தான் இறக்குமதி செய்யப்பட்டது. மக்கள் இங்க இங்கே பிறந்த அண்ணன் தம்பிகள் தான். அதனால நீங்க இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களை பிரித்து விடலாம், பட்டியலின மக்களை வேறுபடுத்தி விடலாம். புரட்சியாளர் அம்பேத்கருக்கு அன்றைக்கு வந்து மகா அந்த டெல்லியில நடந்த அந்த லண்டன்ல நடந்த அந்த மாநாட்டிற்கு இரட்டை அந்த இது ரவுண்ட் மாநாட்டுக்கு போகும்போது அங்க உதவியது சர்தார் வல்லபாய் பட்டேலோ பண்டிதர் நேரு அவர்களோ இல்லை, அவருக்கு முகமது அலி ஜின்னா அவர்தான் நம்முடைய பாச அம்பேத்கரை அழைத்து சென்றார். நீங்கள் வாருங்கள், காலாவதியாகி போன காங்கிரஸ் கட்சியை இன்னும் நம்பிக்கொண்டிருக்கிறீர்களே. காங்கிரஸ் கட்சி எங்க இருக்கிறது தமிழகத்தில் என்று சொன்னால் திமுக என்ற அந்த குதிரை மீது ஏறி சவாரி செய்து கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் கட்சி எப்போதோ காலியாகிவிட்டது. அதை பயன்படுத்தி இந்த நாட்டில் பகுஜன் பிஜேபி என்ற ஒரு கட்சி, ஒரு மதவாத கட்சி, தலித்துகளுக்கு எதிரான கட்சி என்று அதை நாம் அடையாளப்படுத்த வேண்டும். ஒரு பெரும் காவிய பயங்கரவாதம் இந்த மண்ணிலே உருவாக போகின்றது. அதற்கு வித்திட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இங்க இருக்கிற நம்முடைய பட்டியலின தலைவர்கள், நம்முடைய சமூக தலைவர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து வருகின்ற தேர்தலிலே ஒரு நல்ல முடிவை எடுங்கள். உங்களுக்கான அதிகாரம் நம்முடைய பாச அம்பேத்கர் சொல்லியிருக்கின்றார். நீங்கள் பட்டியலத்தை சார்ந்த மக்கள் எந்த கட்சியை வேண்டாலும் போய் சேரலாம் என்று நினைத்து விடாதீர்கள். நமக்கான கட்சி நம்முடைய பட்டியலின சமூக தலைவர் உருவெடுக்கின்ற கட்சி தான். அந்த கட்சி தான் நமக்கான கட்சி. அந்த ஏர்போர்ட் மூர்த்தி இருக்கிறார், ஐயா நம்முடைய லெமூரியா இருக்கிறார், இன்னும் இங்கே பல தலைவர்கள் இருக்கிறார்கள். இங்கே இருக்கின்ற நம்முடைய அன்பு சகோதரர் ஜே சக்திவேல் இருக்கிறார். இவர்களை நீங்கள் பின்பற்றலாம். நீங்கள் தாயுமானவனை வேண்டுமானால் அழையுங்கள். எந்த நிகழ்ச்சியானாலும் வந்து கலந்து கொள்கின்ற புறப்பட்டு போடுகின்ற கட்சியாக நாம் உருவெடுக்க வேண்டும் இந்த தமிழகத்திலே. எதற்கு சொல்லுகிறேன் என்றால், சுடும் வரை நெருப்பு, சுழலும் வரை பூமி, போராடும் வரை மனிதன். அந்த மனிதன் என்பது நாம் ஜனநாயகத்தின் அடிப்படையில் செயல்பட வேண்டுமே தவிர தேர்தலிலே பணம் வாங்கி கொண்டோ மற்ற எதற்கோ நாம் ஆசைப்பட்டு நாம் விலை போகக்கூடாது. இந்த நல்ல ஒரு அதிக கொடுத்ததை அந்த அதிகாரம் நமக்கு எங்கிருந்து வந்தது என்றால் பாச அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் தான்.
இங்கே மத்திய அரசை கேட்டீர்களானால் மாநில அரசை குறை சொல்லும், மாநில அரசை கேட்டீர்களானால் மத்திய அரசை குறை சொல்லும். எங்களுக்கும் தெரியும் மோடி அவர்களே, இங்கே மோடியும் அமித்ஷாவும் பெரிய ஆட்களே கிடையாது. இங்க இருக்கிற முதல்வர் ஸ்டாலின் வந்து பெரிய ஆள் கிடையாது. எல்லாவற்றையும் விட பெரிய ஆள் யார் என்றால் பாபா அம்பேத்கர் எழுதிய இந்திய அரசியலமைப்பு சட்டம் மட்டும்தான். ஏனென்று சொன்னால், India is a federal country which has two levels of the government. One is a union government, other state government. Both are there are own spheres, they are independent of the governments. The India is a federal country என்று நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். என்னதுக்கு சொல்லுகிறேன்னா, union government strong, state government weak. Weak government weak. இங்கே மத்திய அரசு தான் பலம். அந்த மத்திய அரசில் குவிந்து கிடக்கிற அதிகாரங்களை எல்லாம் மாநில அரசுக்கு கொடுக்க வேண்டும். மாநில அரசுகள் நமக்கான பட்டியலின மக்களை மேம்பாட்டுக்காக எஸ்சி எஸ்டி என்பது ஃபண்ட் என்று கொடுக்கக்கூடிய தொகையை வெவ்வேறு மாநிலங்களில் வெவ்வேறு பிரச்சனைகளுக்கு அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். குறிப்பாக தமிழகத்திற்கு வந்த நிதி எங்கே? பட்டியலின மக்களுக்கான வளர்ச்சிக்கான நிதி எங்கே? முதல்வர் அவர்களே, நீங்கள் சொல்லுங்கள், இதற்கு பதில் சொல்லுங்கள். ஏன் மாற்றான் தாய் மனப்படு பட்டியலின மக்களை நடத்துகிறீர்கள்? இந்த மண்ணின் மக்கள் அல்லவா? இந்த மண்ணின் பூர்வ குடிகள் அல்லவா? நாங்களும் மனிதர்கள் தாண்டா, நாங்களும் மனுஷங்க தாண்டா அப்படின்னு சொல்லி என்னுடைய உரையை நான் இத்தோடு முடிக்க ஆசைப்படுகின்றேன். இன்னும் நான் சொல்லுகின்றேன், ஒரே ஒரு வார்த்தை மட்டும் சொல்லி முடிக்கின்றேன். என்னுடைய தலைவன் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் வழிகாட்டுதல் படி நான் நடக்கின்றேன். அது என்னுடைய அன்பு சகோதரர், இந்த நிகழ்ச்சியின் நாயகன் தலைமை ஜே சக்திவேல் அவர்களுக்கு தெரியும். நானா யாரு? அண்ணன் ஆம்ஸ்ட்ராங்குடைய குழந்தைங்க.